Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. எல்லாமே நம்ம நேரம்தான், இங்கே எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம மாற்றணும்னு நினச்சா நிறைய விஷயங்களை நம்மளால் மாற்ற முடியும். ஸோ எல்லாம் மனசு வைக்கணும். எந்த ஒரு விஷயம் செய்யறதுனாலும் சரி, ஃபர்ஸ்ட் மனசு வச்சு அதுக்கான முயற்சிகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வார்த்தையை எல்லாமே நம்ம நேரம்தான், இந்த வார்த்தையை நாம் சொல்லும் விதத்தில் தான் அமைந்துள்ளது நம் வெற்றியின் ரகசியம். நேற்றைய பொழுதை தேடுபவனும் நாளைய பொழுதை எதிர்பார்ப்பவனும் இன்றைய பொழுதை தொலைக்கிறான். கெட்டதுக்கே ஒரு காலம் வரும்போது நல்லதுக்கு காலம் வராமலா போக போகுது? காலம் பதில் சொல்லும், காத்திருப்போம். உலகில் வாழ்க்கைக்கு தேவையான மொத்த பாடங்களையும் கற்றுக் கொடுக்கும் ரெண்டு விஷயங்கள் பணம், இன்னொன்னு உறவு. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனுடைய செல்வமோ பொருளோ இல்லைங்க. போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியதை எண்ணி கவலைப்பட நீ கோழையும் இல்லை நண்பா. நம்ம கிட்ட ஏதும் இல்லை என்பது ஞானம், நம்மை தவிர ஏதும் இல்லை என்பதுதான் ஆணவம். பேசிக்கொண்டே இருந்தால் நமது பலவீனமும், மௌனமாக இருந்தால் மற்றவர்கள் பலவீனமும் நமக்கு தெரியும். முட்டாள் உலகத்தில் அறிவாளி என்றைக்குமே பைத்தியக்காரன் தான். பேசிக்கொண்டே இருந்தால் நமது பலவீனம், மௌனமாக இருந்தால் மற்றவர்கள் பலவீனம்தான் நமக்கு தெரியும். விருப்பத்தோடு வாழ்பவர்களை விட விதி என்று வாழ்பவர்களே இந்த உலகத்துல ரொம்ப அதிக பேர் இருக்காங்க. வாழ தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் பாசமானவர்கள் இருப்பதில்லை. அன்பு தெரிந்தவனிடம் காதல் இருப்பதில்லை. உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து விட்டு போ. ஏன்னா மற்றவங்க சொல்றதை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வச்சிடாத நண்பா. Very simple. உன் வாழ்க்கையில நீ தொலைச்ச ஆசைகளை திரும்பவும் மீட்கவே முடியாது. இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்திடும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இருப்போம். நேருக்கு நேர் என்று எதிர்ப்பவனை கூட நம்பிவிடு. ஆனால் குழைந்து கூழை கும்பிடு போடுபவனை நம்பாதே. குழைந்து கூழை கும்பிடு போடுபவனை நம்பாதே. பல அழிந்து போன சாம்ராஜ்யங்களின் அஸ்திவாரம் இவர்களே. வாழ்க்கை ஒரு சற்று கடினமான தேர்வுதான். பலர் அதில் தோல்வியுற காரணம் அவரவருக்கு தனித்தனி கேள்வித்தாள் என அறியாது பிறரை பார்த்து நகலெடுப்பதுதான். அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலக மகா உத்தமர்கள்தான்.
காலம் யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவதில்லை. ஆனால் அது எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் தவறாமல் பதில் சொல்லும். நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடக்கும். அதனால் எதிலும் பொறுமை அவசியம். ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுக்கலாம், நம் புன்னகை ஒன்றை தவிர. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது என்று சந்தோஷப்படு. தான் மட்டும் முன்னேறினால் முயற்சியாளன், தன்னை சுற்றி இருப்பவர்களை முன்னேற்றினால் வெற்றியாளன். நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது, அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. நாம் காட்டும் பணிவிற்கும் மரியாதைக்கும் பிரதிபலனாக ஏதாச்சும் ஒரு நன்மையை பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்போமானால் நம்மிடம் உண்மையான அன்பு உருவாகாது. நீ ஒதுக்கப்படும் இடங்களில் நிமிர்ந்து நில் நண்பா. நீ புகழப்படும் இடங்களில் அடக்கமாய் நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களில் மௌனமாயிரு. நீ நேசிக்கப்படும் இடங்களில் அன்பாயிரு. உலகம் உன்வசப்படும். இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான். வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகிறான். எதுவுமே நம்ம கையில் இல்லை, நம்பிக்கையில் தான் உள்ளது. வாழ்க்கையில் யாரையும் குறைவாக எடை போடாதீர்கள். உலகத்தையே மூழ்கடிக்கும் கடல் ஒரு துளி எண்ணெயை மூழ்கடிக்கப் போவதில்லை. வெற்றியும் தோல்வியும் இரு படிகள்தான். ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். அழகான வீட்டுக்குள், அன்பான கூட்டுக்குள் அமைதியாய் காத்திருங்கள். சிறகடிக்க காலம் வரும்போது ஆனந்தமாகவும் சுதந்திரமாகவும் பறக்கலாம். நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. வலிக்கிறது என்றால் அழுதுவிடுங்கள், ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள். மலையில் தங்கும் மேகம் காலையில் கரைந்து போகும். கடலாய் சூழ்ந்த சோகம் அதுவும் கடந்து போகும் ஒரு நாள். நொந்தவன் வாழ்க்கையை படிப்பினையாக எடுத்துக்கொள். உயர்ந்தவன் வாழ்க்கையை குறிக்கோளாக எடுத்துக்கொள். நீயும் சாதிக்கலாம் இந்த உலகத்தில். வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாக நடப்பதில்லை. நீங்கள் எடுக்கும் செயல்களின் மூலம்தான் உங்கள் சொந்த விதியை நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள். கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும். மனமே பதற்றப்படாதே நண்பா, பதற்றப்படாதே. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். சோ பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. எதையும் நீ தேடி போகாத. உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். எதிரிகளுடன் தொடர்பு கொள்ள ஒரே சிறந்த மொழி புன்னகை. தன்னை அடக்க பழகி கொண்டவன் வேறு எதற்கும் சிக்க மாட்டான். அத்தகைய தகுதி உள்ளவனே உலகில் நன்றாக வாழ தகுதியுள்ளவன். சிரமங்களை இரண்டு விதமாய் எதிர்கொள்ளலாம். சிரமங்களை சரி செய்வது அல்லது அதை எதிர்கொள்ளும் விதமாய் நன்மை சரி செய்வது. பணத்தை சேமித்து பின்னாளில் செலவழிக்கலாம். ஆனால் ஒருபோதும் வாழ்க்கையை சேமித்து வாழ முடியாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. செயல் ஒன்றுதான், ஆனால் விளைவுகள் வெவ்வேறு. பறவை கூட்டில் கல்லெறிந்தால் பறவை ஓடிவிடும். தேன் கூட்டில் கல்லெறிந்தால் நீதான் ஓட வேண்டும். பார்க்கும் பொழுது ஒரு அழகான சிரிப்பு, பேசும் பொழுது அன்பான ஒரு வார்த்தை, பார்க்கவும் பேசவும் முடியாத போது சின்னதா ஒரு மெசேஜ், அதுதான் அன்பு.
தேடல்களை தெளிவுபடுத்திக் கொள்ளாதவரை பயணங்கள் யாவும் குழப்பங்களாகவே நீடிக்கும். எதுவும் நடக்கலாம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் எந்த ஒரு நிகழ்விற்கும் ஒரு அர்த்தம் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த அளவு வெற்றிகரமாக இருக்கிறீர்கள் என்பது உங்கள் உடலையும் மனதையும் உங்களால் எந்த அளவு சிறப்பாக பயன்படுத்த முடிகிறது என்பதை சார்ந்திருக்கிறது. தேடிக்கொண்டே இருக்கிறேன். என் வலைப்பக்கம் எல்லோர் தேடலிலும் முதலிடம் பிடிக்கும் நொடி அதை. தேடிக்கொண்டே இருக்கிறேன். என் வலைப்பக்கம் எல்லார் தேடலிலும் முதலிடம் பிடிக்கும் நொடி அதை. விரக்தியுடனும் வருத்தத்துடனும் விடியல் ஒரு நாள் வருமென்று விரைத்து எழுந்து விடாமல் என் தேடல்களை தேடிக்கொண்டே இருப்பேன். என் தேடல் எல்லோர் தேடல் ஆகும் வரை. உன்னிடம் மறைந்திருக்கும் ஆற்றல்களை வெளிக்கொணரும் வழி விடாமுயற்சியும் தொடர்ந்த உழைப்புமே ஆகும். வலிமையும் புத்திசாலித்தனமோ இங்கே இல்லை. வீரன் என்று பிறப்பதில்லை, வீரனாக ஆவதுண்டு. கோழை என்று எவனும் இல்லை, கோபம் கொண்டால் கோழை இல்லை. இன்று உன் வாழ்வு உன் கையில், உன் வேகம் உன் நெஞ்சில். ஓய்ந்து போனால் சாய்ந்து போனால் உந்தன் வாழ்வில் ஏதும் இல்லை. ஓய்ந்து விடாதே, மோதிப்பாரு, மேடு ஏறு, முடிவில் உந்தன் படைகள் வெல்லும். வந்து போவர் கோடி பேர்கள், வாழ்ந்தவர்கள் யார் உலகம் சொல்லும். ஸோ வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா தொடர்ந்து ஒரு விஷயத்தை கடினமாக உழைச்சி அதை சரியான முறையில் சரியான பாதையில் முயற்சி செஞ்சோம் அப்படின்னா வெற்றி நம் கையில், உலகம் உன்வசம். ஓகே, thank you again ஒரு டைம். மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, again thank you, thank you for வாட்சிங்.